இன்றைய நீதிமொழிகள். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. இந்த நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்க காரியம் என்னென்னா, போதனையை மறக்கக்கூடாது. துன்மார்க்கருடைய ஆலோசனை போதனைகள் நம்ம நினச்சோன்னா மறக்கலாம். ஏன்னா அந்த ஆலோசனை நம்ம ஞாபகத்தில் வச்சுருந்தோன்னா நிச்சயமாக நாம் வழி விலகி போக, பின்வாங்கி போக, ஆபத்தில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்பா அம்மாவுடைய ஆலோசனை, ஆண்டவருடைய ஆலோசனை, ஆசிரியருடைய ஆலோசனை கேட்டு நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே அந்த ஆலோசனைகள், அந்த போதகம் நம்மை பாதுகாக்கும், நம்மை பராமரிக்கும், நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை அது கொண்டு வரும். அப்போ நல்ல ஆலோசனையை நம்ம ஞாபகத்தில் வைக்கணும், மறக்கக்கூடாது. ஆனால் அநேக நேரத்தில் தீமையான ஆலோசனைகள், தவறான ஆலோசனைகள் நம்ம ஞாபகத்தில் எப்போதுமே இருக்குது. நல்ல ஆலோசனைகளை நம்ம அடிக்கடி மறந்துடுறோம். நம்ம மறக்காமல் போதகத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.